இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே மடிந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் 1924ஆம் ஆண்டு பிறந்தார். அப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனை 50 ஆண்டுகளாகியும் அவர் 1974 அன்றைக்கு போடப்பட்ட காவிரி ஒப்பந்தத்தை அவர் புதுப்பிக்கவில்லை. ஆனால் அவர் முதலமைச்சராக வந்த பிறகு கூட காவிரியிலே கபினி, கேமாவதி, சாரங்கி போன்ற அணைகளை கட்டும்போது கூட பார்த்து கொண்டிருந்தார். இன்று வரையிலும் பிரச்சனை தீரவில்லை. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்று வரை காவிரி பிரச்சனை இல்லை. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு டெல்டா பகுதிகளிலே மழை வெள்ளம் வந்தது, எல்லா பயிர்களும் முளைத்துக் கொண்டே போய்விட்டது. ஆனால் இந்த காவிரிக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் முதல் இன்று முதலமைச்சராக ஸ்டாலின் வரையிலும் அன்றிலிருந்து இன்றைய வரையிலும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவரையிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, அன்றைக்கு குண்டுராவ் முதலமைச்சராக இருந்தார். உடனடியாக போனிலே பேசினார். அன்றைக்கு தமிழ் தண்ணீர் காவிரியில் வரவில்லை. அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடனடியாக குண்டுராவை போய் சந்தித்து அவ அம்மாவுடைய சாப்பிட போகும்போது சொன்னார், எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொன்ன உடனே குடிக்க தண்ணீர் கொண்டு கொடுக்கிறார் குண்டுராவுடைய முதலமைச்சராக குண்டுராவுடைய தாயார். உடனடியாக சொன்னார் புரட்சி தலைவர், இந்த தண்ணீர் நான் கேட்கவில்லை, என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு காவிரி தண்ணீர் வேண்டும் என்று கேட்டு பெற்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய வழியிலே வந்தவர் தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 4 ஆண்டுகள் இருக்கும்போது இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவித்தார். ஆனால் துணை முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் இந்த பகுதியை மீத்தேன் திட்டத்திற்கு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். 525 தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னார்கள். எத்தனை நிறைவேற்றியிருக்கிறார்கள்? அரசு ஊழியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் 5 ஆண்டுகள் முடியும் போது இன்று வரையிலும் அவர் சொல்லியிருக்கிறார், ஜூன் மாதம் தருவோம் என்று சொல்லுகிறார். ஜூன் மாதம் யார் முதலமைச்சராக வரப்போகிறார்? ஆனால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருப்பார். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் என்ன வக்காலத்து வாங்குகிறீர்கள்? ஆனால் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், அப்பொழுது எடப்பாடி அவர்கள் வந்து கொடுப்பாரா? அது அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம். உறுதி கொடுத்தவர், உறுதி சொன்னவர் இன்றைக்கு முதலமைச்சர். 5 ஆண்டுகளை விட்டு இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே இன்றைக்கு போட்டிருக்கிறார். இந்து பத்திரிகையில் ஒரு பக்க விளம்பரம் என்ன தெரியுமா? இன்றைக்கு பிஞ்சு குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை ஒவ்வொரு நலனையும் கருத்தில் கொண்டே திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. எந்த திட்டங்கள்? ஒன்று கிடையாது. பள்ளி செல்லும் குழந்தைகள் பசியாரி கல்வி பயிலும் மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? காலையில் உணவு திட்டம் கொண்டு வந்தார். வடபாதி மங்கலத்திலே அக்டோபர் 25 தேதி அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி கடந்த மாதம் வடபாதி மங்கத்திலே பள்ளி குழந்தைகள் பள்ளி விழுந்து அந்த குழந்தைகள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டது இதே மாவட்டத்தில் நடந்தது. எதுவுமே சொன்னதை செய்யவே இல்லை. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் சொல்லிட்டு 5 ஆண்டுகள் முடிகின்ற தருவாயில் இன்றைக்கு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி அவர்களோடு இருக்கிறார்களா அல்லது வேறு கட்சியோடு போகிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் இன்னைக்கு மன்னார்குடியில் இவ்வளவு பெரிய கூட்டம் கொடுக்கிறது. குஷ்பு சுந்தர் மிகப்பெரிய சிறந்த நடிகை, அவர்களை பார்ப்பது கூட வரலாம். ஆனால் நாங்கள் மிக சிறந்த பேச்சாளரும் கிடையாது, பிறகு நடிகர்களும் கிடையாது. ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் மாநாடு போல் மன்னார்குடியில் கூடியிருக்கிறது என்று சொன்னால் எதை காட்டுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சிக்கு முடிவு காலம் என்பதை எடுத்து காட்டுகிறது.